நாளைய தினம் புதன்கிழமை தனியார் பேருந்துகள் வேலை நிறுத்தத்தில் ஈடுபட போவதாக ஒரு அறிவிப்பு வருகிறது. இந்த அறிவிப்புக்கு அடிபணிந்து இப்போ நடக்கக்கூடிய சோதனைகள் நிறுத்தப்படுமா? போலீஸ் ஊடக பேச்சாளர் சொல்றார், எந்த அழுத்தத்துக்கும் முகம் கொடுக்க நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்று சொல்லி. மேலதிகமான விடயங்கள் குறித்து பார்க்கலாம். இந்த தனியார் பேருந்துகளில் நடத்தப்படுகிற சோதனைகள் குறித்த விடயங்களையும் இந்த பதிவில் விரிவாக பேச போறோம். அது தவிர பாராளுமன்றத்தில் ஃபைசர் முஸ்தபா ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்றார். ஏற்கனவே முஜிபுர் ரஹ்மான் குறிப்பிட்ட ஒன்றுதான். மியன்மார்ல இருந்து ஒரு படகு இலங்கைக்கு வந்தது, அதுல அகதிகள் இருந்தார்கள். மீண்டும் அவர்களை மியன்மாருக்கு அனுப்புகிற ஒரு திட்டம் இருக்கிறதா? இது குறித்து ஃபைசர் முஸ்தபாவும் கருத்து தெரிவித்திருக்கிறார். அது குறித்து பார்க்க போறோம். அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதி அவர்கள் முக்கியமான கூட்டங்களை நடத்தி இருக்கிறார். இதுல நிதி அமைச்சினுடைய செயலாளர், அது மாதிரி மத்திய வங்கியினுடைய ஆளுநரோடு நடந்த அந்த கூட்டத்தின் போது மூன்று முக்கியமான விஷயங்கள். அதுல ஒன்று வாகன இறக்குமதி சம்பந்தப்பட்டது. நந்தலால் அவர்கள் அண்மையில் ஒரு தொலைக்காட்சி நேர்காணல் ஒன்றில் வாகனங்களினுடைய விலை என்ன மாதிரி இருக்கும் என்கிற ஒரு கருத்தையும் முன்வைத்திருக்கிறார். இது குறித்தும் இந்த பதிவில் விரிவாக பேசலாம். இப்போ காவல்துறையினர், போலீசார் தனியார் பேருந்துகளில் விசேடமான சோதனை நடத்துகிறார்கள். இந்த சோதனையினுடைய ஒரு கட்டம் வாகனங்களில் பொருத்தப்பட்டிருக்கக்கூடிய இந்த மேலதிகமான விஷயங்கள், ஒன்று கம்பிகள், பூமாலைகள், சிலைகள்னு சொல்லி பல்வேறுபட்ட விஷயங்கள் பொருத்தப்பட்டிருக்கு. வெளியில வந்து மேலதிகமான விளக்குகள், இப்படி பொருத்தப்பட்டிருக்கக்கூடிய விஷயங்களை உடனடியாக அகற்ற வேண்டும் என்று சொல்லி இப்போது அறிவுறுத்தப்பட்டு வருகிறது. பத்தொன்பதாம் தேதி வரைக்கும் எந்த சட்ட நடவடிக்கையும் எடுக்கப்பட மாட்டாது. ஆனா பத்தொன்பதாம் தேதிக்கு பிறகும் இதே மாதிரியான நிலைமை இருந்தால் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்று சொல்லி காவல்துறையினர் அறிவுறுத்தி இருக்கிறார்கள். இப்படி தனியார் பேருந்துகளை மட்டும் இலக்கு வைத்து இது மேற்கொள்ளப்படுகிறதா என்பது போன்ற கருத்துக்களையும் கூட சில ஊடகங்கள் அதிகமாக வெளிக்கொணர முயற்சிக்கிறாங்க. உண்மையாக இந்த பிரச்சனை பற்றி பார்த்தால் தனியார் பேருந்துகளில் இருக்கக்கூடிய நான் சொன்ன மாதிரியான கம்பிகள் மக்களினுடைய உயிருக்கு ஆபத்தாக அமையும், ஒரு விபத்து நேருகிற போது அப்படிங்கிற காரணத்துக்காக அகற்றப்படணும்னு சொல்றாங்க. பூமாலைகள் உள்ள வந்து டெக்கரேட் பண்ணி வச்சிருப்பாங்க. உள்ள இருக்கக்கூடிய அந்த விண்ட்ஸ்கிரீன் கண்ணாடி மூடுகிற அளவுக்கு டெக்கரேஷன் இருக்கும், சிலைகள் இருக்கும். சில சந்தர்ப்பங்களில் வந்து இப்படி சிலைகள், புத்த சிலைகள் கூட அகற்றப்பட வேண்டும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கை முன்வைக்கப்பட்ட போது அது ஒரு விதமாக பார்க்கப்பட்டிருந்தது. ஆனால் விகாரைகளில், வீடுகளில் வைத்து வழிபாடுகளை மேற்கொள்ளுங்கள், இது மாதிரி வாகனங்களில் முன்னால பாதை தெரியாத அளவுக்கு இதெல்லாம் வைக்காதீங்க அப்படிங்கிற ஒரு கோரிக்கையை தான் காவல்துறையினர் முன்வைத்தார்கள். ஆக அது ஒரு விஷயம். இன்னொரு விஷயம், வாகனங்களில் பயன்படுத்தக்கூடிய ஹோன் மிகவும் அதிக சத்தத்தோடு இருக்கிற காரணத்தினால அது சுற்றுச்சூழலுக்கு மாசு ஏற்படுகிறது. அது மாதிரி இந்த ஒலி மாசு ஏற்படுறதுக்கும் காரணமாக அமைகிறதுன்னு சொல்லி சொல்லப்படுது. இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் இருக்கிறது. இந்த தனியார் பேருந்துகளில் அநேகமான நடத்துனர்கள் ஃபுட்போர்டில் இருந்து கொண்டு கையை காட்டிக்கிட்டே வந்து அதிலே பயணிப்பாங்க. இனிமேல் நடத்துனர்கள் ஃபுட்போர்டில் பயணிக்க முடியாது, இந்த விஷயமும் அதில் சொல்லப்பட்டிருக்கு. இப்படி பல விடயங்கள் அறிவுறுத்தப்பட்டு வரக்கூடிய சூழ்நிலையில தான் சில பேருந்து நடத்துனர்களுக்கு அபராதமும் விதிக்கப்பட்டு அதற்கான அந்த பற்றுச்சீட்டும் கூட கொடுக்கப்பட்டது. இன்னும் ஒரு படி மேல போய் காவல்துறையினர் என்ன செய்யறாங்க, சிவில் உடையில ஒரு காவல் அதிகாரியை சில பேருந்துகள்ல பயணம் செய்யறதுக்கு விடுறாங்க. அந்த காவல் அதிகாரி அந்த பஸ்ஸை செலுத்தக்கூடிய சாரதி என்னென்ன தவறுகளை விடுகிறார்னு சொல்லி அவருடைய மொபைல் போன்ல வீடியோ எடுக்கிறதோட மட்டுமல்லாமல் குறிப்பெழுதி வைத்து விடுகிறார். அதுக்கு பிறகு அவர் இறங்கி அந்த சாரதிக்கு அபராதமும் விதிக்கப்படுகிறது. நீங்க செய்த தவறுகள்னு சொல்லி தொலைபேசியிலிருந்து நீங்க இவ்வளவு நேரம் இந்த மாதிரி ஓவர்டேக் பண்ணீங்க, இப்படி பல காரணங்கள் குறிப்பிட்டு அவர்களுக்கு வந்து அபராதமும் விதிக்கப்படுகிறது. இப்படி இது நடந்து கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில தான் ஒரு பக்கம் பஸ் சாரதிகள், இன்னும் ஒரு பக்கம் சங்கங்கள் இருக்கு. தனியார் பேருந்து சங்கத்தினுடைய தலைவர் இருக்கிறார் gemunu wijeratna, இன்னும் சில பேர் இருக்கிறார்கள். சில பேர் வந்து எதிர்கட்சியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களாகவும் இருக்கிறார்கள், பஸ் உரிமையாளர்களாகவும் இருக்கிறார்கள். இவங்க எல்லாம் கடுமையான எதிர்ப்பை வெளிப்படுத்துறாங்க, இது சரியில்லை அப்படின்னு சொல்லி. எதுக்காக பஸ்ஸை மட்டும் இலக்கு வைத்து இதை செய்றீங்க, இந்த கிளீன் sri lanka வந்து பொருத்தம் இல்லை, இதை நீங்க இன்னும் பல இடங்கள்ல இருந்து தொடங்கி இருக்கலாம், எதுக்காக இந்த இடத்துல இருந்து தொடங்குறீங்கன்னு சொல்லி கூட கடுமையான விமர்சனங்கள் முன்வைக்கப்படுது. இந்த விமர்சனங்களுக்கு முதலாவது ஒரு விஷயம் என்னன்னா, இந்த காவல்துறையினருடைய சோதனை ஆரம்பித்தது கிளீன் sri lanka திட்டத்தோடு அல்ல. இது வந்து இலங்கையில பண்டிகை காலங்கள் அதிகமான விபத்துகள் நடந்து கொண்டிருந்ததை நாங்கள் பார்த்திருந்தோம். நிறைய விபத்துகள் நடந்தது. ஒரு சந்தர்ப்பத்தில் சொன்னாங்க, இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி முந்நூறுக்கும் அதிகமான உயிரிழப்புகள் இந்த வாகன விபத்துகளால். இன்னும் ஒரு பக்கம் அது சராசரியாக பார்த்தால் ஒரு நாளில் ஏழு பேர் உயிரிழக்கிறார்கள். அதை விட இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் இந்த வாகன விபத்துகளால உபாதைகளுக்குள்ளானவர்களுடைய தொகை தெரியுமா? முப்பத்து மூவாயிரம் முப்பத்து மூவாயிரம் பேர் ஏதோ ஒரு விதத்தில் உடல் உபாதைகளுக்குள்ளாகி இருக்கிறார்கள். அவங்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டிருக்கும், குடும்பங்கள் மிகப்பெரிய சிக்கல்களை சந்திக்க நேரிட்டிருக்கும். ஆக இப்படி பல பிரச்சனைகள் நாட்டில் இருக்கு வாகன விபத்துகளால். அதில் அதிகம் இந்த தனியார் பேருந்துகள், பேருந்துகளால் நடக்கக்கூடிய விபத்துகளும் உண்டு. இன்னும் ஒரு முக்கியமான விஷயம், கடந்த ஆண்டு ஒரு அறுபதாயிரம் கேசஸ் இருக்கு மதுபோதையில் வாகனத்தை செலுத்திய சம்பந்தமாக. அதுல நான்காயிரம் பேர் இந்த மாதிரி பேருந்து சாரதிகள் என்ற தகவலும் கூட போலீசாரினால் கொடுக்கப்பட்டிருந்தது. இதனுடைய பின்னணியில பண்டிகை காலத்துல ஒரு சோதனை நடவடிக்கை ஒன்றை ஆரம்பித்தார்கள். அந்த சோதனை நடவடிக்கை அப்படியே முன்னெடுக்கப்பட்டு கொண்டு போய் ஜனவரி முதலாம் தேதி இந்த நாட்டினுடைய அரசாங்கம், அனுரகுமார திசாநாயக்க அவர்களுடைய அரசாங்கம் கிளீன் sri lanka திட்டத்தையும் ஆரம்பிக்க அதனோடு இணைந்ததாக இப்போது இது பயணமாகி கொண்டிருக்கிறது. ஆனால் உண்மையில் இந்த காவல்துறையினர் மேற்கொள்ளக்கூடிய நடவடிக்கை என்பது சட்டப்படி மேற்கொள்ள வேண்டிய ஒரு விஷயம், அது சட்டத்தில் இருக்கக்கூடிய விஷயம். இப்படி மேலதிகமான பொருத்துக்களை செய்ய முடியாது, அது மாதிரி வாகனத்தில் வந்து தொலைபேசி பேசிக்கொண்டே பயணிக்க முடியாது, இப்படின்ற விஷயம் எல்லாம் சட்டவிரோதமான செயற்பாடுகள். அதை தான் அவங்க செய்யாதீங்கன்னு சொல்றாங்க. இப்போ இந்த பஸ் சாரதிகளும் இந்த சங்கங்களும் என்ன செய்ய பார்க்குறாங்க, இதை கிளீன் sri lanka என்கிற திட்டத்துக்குள்ள கொண்டு போய் போட்டு இது அரசாங்கத்தினுடைய நடவடிக்கைன்னு சொல்லி ஒரு விதமாக அதை திசை திருப்ப பார்க்கிறார்கள். அவர்கள் செய்வது சரி என்கிற விதத்தில். ஆனால் உண்மையாக அவர்கள் செய்யக்கூடிய சட்டவிரோதமான செயற்பாடுகளுக்குத்தான் தடையே தவிர அவர்களுடைய இந்த தனியார் பஸ் வியாபாரத்துக்கோ அல்லது அவர்கள் மேற்கொள்ளக்கூடிய இந்த செயற்பாடுகளுக்கானதோ அல்ல. ஆகவே அவங்க சட்டவிரோதமான செயற்பாடுகளில் ஈடுபடக்கூடாது என்பதைத்தான் காவல்துறையினர் வலியுறுத்துகிறார்கள். ஆனால் gemunu wijeratna அது மாதிரி இன்னும் சிலரோ வேறு விதமாக இதை வந்து திசை திருப்புறதுக்கு முயற்சி செய்கிறாங்கன்றது மாதிரி தான் இப்போ இருக்கு. அவர் நேற்றைய தினம் நடந்த அந்த ஊடக சந்திப்பில் சொல்றாரு, புதன்கிழமை இது தொடர்பான பேச்சுவார்த்தை நடத்தி முடிக்கப்படவில்லை என்றால் உடனடியாக தனியார் பேருந்துகள் ஒரு வேலை நிறுத்தத்தில் ஈடுபட வேண்டிய நிலைமை ஏற்படும் சொல்லி அவர் அறிவிக்கிறார். இன்னொரு பாராளுமன்ற உறுப்பினர், எஸ்ஜேபியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவர் இருக்கிறார், jagath withanage. இவர் ஒரு பஸ் உரிமையாளரும் கூட. அவர் கடுமையாக எச்சரிக்கிறார், நாங்கள் நடத்தி காட்டுவோம் பாருங்கள் புதன்கிழமை ஒரு வேலை நிறுத்த போராட்டம். இலங்கையில தனியார் பேருந்துகள் தான் நான்கில் மூன்று பகுதி, நான்கில் ஒன்று தான் அரச பேருந்து. அதனால நாங்க நடத்துகிற வேலை நிறுத்தம் எப்படி இருக்க போகிறது என்று பாருங்கள் என்று அவர் எச்சரிக்கிறார். ஆக இப்போ அவருடைய எச்சரிக்கைகள், இது மாதிரி gemunu wijeratna சொன்ன விஷயங்கள், பஸ் சாரதிகள் சொன்ன தகவல்கள் எல்லாம் வைத்து போலீஸ் ஊடக பேச்சாளர் சொல்றாரு, எந்த அழுத்தங்களுக்கும் அடிபணிய மாட்டோம், இதை தொடர்ந்து முன்னெடுப்போம். அதை மக்களும் ஆதரிக்கிறார்கள். ஏன்னா அவங்க ரொம்ப சிரமங்களுக்கு உட்பட்டிருக்கிறார்கள். வாகனங்கள் இப்போ இந்த பேருந்துகளில் போக முடியாது, ஸ்பீக்கர் சத்தம், ஒரு ஃபோன் பேச முடியாது, அவங்களால நிம்மதியாக பயணிக்க முடியாது, உறங்க முடியாது, இப்படி பல பிரச்சனைகளுக்கு அவர்கள் முகம் கொடுக்கிறார்கள். இன்னும் ஒரு பக்கம் ரேஸ் போறது, வாகனத்தில் பயணிகள் குறித்து யோசிக்காமல் அவர்களுடைய உயிர்களை மதிக்காம ரேஸ் போற ஒரு பிரச்சனை. இப்படி இருக்கக்கூடிய நிலையில நான் செய்திகளில் கூட பார்த்திருந்தேன், சில பொதுமக்கள் சொல்றாங்க, அவங்க வேலை நிறுத்தம் செய்தால் செய்துவிட்டு போகட்டும், நாங்கள் நடந்து சரி போறோம், ஆனா இதை நிறுத்தக்கூடாது, இந்த ஒழுக்கத்தை இந்த மாதிரி கடுமையாக பின்பற்ற வைக்க வேண்டும்னு சொல்லி அவர்கள் வலியுறுத்தி சொல்லுகிறார்கள். அவர்களுடைய வேலை நிறுத்தத்தை பொருட்படுத்தாதீங்க, அரசாங்கம் இதை செய்ய வேண்டும் என்று சொல்லி அவர்கள் வலியுறுத்துவதை கூட செய்திகளில் பார்க்கக்கூடியதா இருந்தது. இதுக்கெல்லாம் ஒரு படி மேலே போய் ஒரு பஸ் சாரதி என்ன செய்யறாரு, இன்றைய தினம் ஒரு அபராதம் விதிக்கப்பட்டு ஒரு பற்றுச்சீட்டு ஒன்று கொடுக்கப்பட்டதுக்கு பிறகு பயணிகள் எல்லாரையும் இறக்கி விடுறார். அப்போ அந்த காவல்துறை அதிகாரி சொல்றாரு, நான் நாளையும் இதே இடத்தில் இந்த பாதையில் தான் நிற்பேன், ஆனா நீங்க தொடர்ந்து இப்படி பயணிக்க முடியாது, அதுக்கு நான் அனுமதிக்க மாட்டேன், இந்த மாதிரி நீங்க செய்ய விருப்பம் என்றால் செய்யுங்கள் என்று சொல்லி அவர் கடுமையாக எச்சரித்தும் கூட பயணிகளை அவர் இறக்கி விட்டிருந்தார். அதுக்கு பிறகு இப்போது அந்த பஸ்ஸினுடைய உரிமம் ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. இந்த மாதிரி பொது போக்குவரத்தில் அவங்க இனி ஈடுபட முடியாது, தற்காலிகமாக விசாரணை நிறைவு செய்யப்படும் வரை மேல்மாகாண சபையினுடைய போக்குவரத்து பயணிகள் போக்குவரத்து அதிகார சபை அந்த பஸ்ஸினுடைய லைசன்ஸை தற்காலிகமாக இடைநிறுத்தியது மாத்திரமல்ல, அந்த பஸ் சாரதி நடத்துனர் ரெண்டு பேரையும் தற்காலிகமாக சேவையிலிருந்து நிறுத்த வேண்டும் என்று சொல்லியும் வலியுறுத்தப்பட்டிருக்கிறது. இப்படியான சம்பவங்களும் ஒரு பக்கம் நடக்க, இப்போ புதன்கிழமை நாளைய தினம் மதியம் அல்லது மாலை பொழுதில் ஒரு வேலை நிறுத்தத்துக்கு இவர்கள் தயாராக கூடும் என்கிற ஒரு நிலைமை இருக்கிறது. அதுக்கிடையில் பேச்சுவார்த்தைகளும் கூட நடக்கலாம். ஆனால் மக்களினுடைய கோரிக்கை என்ன? என்ன நடந்தாலும் இந்த ஒழுக்கத்தை பேருந்துகள் பின்பற்ற வேண்டும், அதுக்கு வந்து கடுமையாக சட்டத்தை பின்பற்ற வேண்டும் என்பதுதான் அவர்களுடைய கோரிக்கையாக இருக்கிறது. அவங்க கொடுக்கக்கூடிய அழுத்தங்களால பின்வாங்காதீர்கள் என்று சொல்லி மக்கள் வந்து இந்த முறை குரல் கொடுக்கிறார்கள். கடந்த காலங்களிலேயும் இந்த மாதிரி போக்குவரத்து அபராதங்கள் அதிகரிக்கப்பட்ட ஒரு சந்தர்ப்பத்திலையும் இதே மாதிரி தனியார் பேருந்துகள் வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டிருந்ததையும் ஞாபகப்படுத்தக்கூடியதாக இருக்கும். அதுக்கு பிறகு அந்த அதிகப்படுத்த இருந்த அந்த அபராத தொகைகளும் கூட குறைக்கப்பட்டிருந்ததையும் நாங்கள் பார்த்திருந்தோம். இனி அடுத்த தகவல், ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இன்றைய தினம் சில கூட்டங்களை நடத்தியிருந்தார். அதுல ஒன்று நிதி அமைச்சினுடைய அதிகாரிகளினுடனான சந்திப்பு. இதுல நிதி அமைச்சின் செயலாளர் மஹிந்த சிறிவர்தன, மத்திய வங்கியினுடைய ஆளுநர் நந்தலால் அவர்கள், இன்னும் பலரும் கலந்து கொண்டார்கள். மூன்று முக்கியமான விஷயங்கள் குறித்து இந்த கலந்துரையாடலில் அவதானம் செலுத்தப்பட்டது. ஒன்று வாகன இறக்குமதி, இரண்டாவது வித் ஹோல்டிங் டாக்ஸ், அடுத்து அந்த நிலையான வைப்புகளுக்கு இப்போது அதிகரிக்கப்பட்டிருக்கக்கூடிய வித் ஹோல்டிங் டேக்ஸ் குறித்து கலந்துரையாடப்பட்டது. மூன்றாவது விஷயம் டிஜிட்டலைஸ்டு முறையில் வெட்டை வசூலிப்பது குறித்த ஒரு கலந்துரையாடல். இதில் முதலாவது விஷயம் வாகன இறக்குமதி சம்பந்தப்பட்டது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் கலந்துரையாடலில் ஈடுபட்டிருந்தார். வாகன இறக்குமதிக்கு அனுமதி கொடுத்தவுடன் நாங்கள் என்ன மாதிரியான சவால்களுக்கு முகம் கொடுக்க வேண்டியிருக்கும், அதுக்கு என்ன மாதிரி தயாராக இருக்கிறோம் என்கிற விடயங்களை எல்லாம் அதிகாரிகளிடம் கேட்டு தெளிவை பெற்றுக் கொண்டிருந்தார். நந்தலால் அவர்கள் ஏற்கனவே ஒரு தொலைக்காட்சி நேர்காணல் ஒன்றில் கலந்து கொண்ட போது பிப்ரவரியில வாகன இறக்குமதிக்கு அனுமதி கிடைத்ததும் புதிதாக வாகனங்களை வாங்குறதுக்கு எவ்வளவு கனவுகளோடு இருக்கக்கூடியவர்கள் குறைந்த விலையில் வாகனங்களை வாங்கக்கூடியதா இருக்குமான்றதுக்கு ஒரு பதிலும் கொடுத்திருந்தார். அந்த அடிப்படையில் பார்த்தால் புதிதாக வரக்கூடிய வாகனங்களினுடைய விலை குறைந்த அளவில் இருக்கும் என்பதை நாம் எதிர்பார்க்க முடியாது. அதுக்கான காரணம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கு பிறகு இலங்கையில வாகனங்களே இல்லை. பொதுவாக இலங்கையில நந்தலால் அவர்கள் குறிப்பிடுவது போல வாகனங்களை வாங்கக்கூடியவங்க அது ஒரு சொத்தாக எண்ணி வாங்குகிறார்கள், அதனுடைய பெறுமதி எப்பவுமே இருக்கும் என்ற ஒரு மனநிலையில் அதை வாங்குகிறார்கள். ஆக இப்போ புதிதாக வரக்கூடிய வாகனங்கள் மிக குறைந்த விலையில் கிடைத்தால் இந்த வாகனங்களினுடைய விலை குறைந்துவிடும். அதுக்கு பிறகு அவங்களுடைய அந்த சேமிப்பு இதெல்லாமே வந்து பாதிக்கப்படலாம். ஆக இப்போ புதிதாக வரக்கூடிய வாகனங்கள் ஐந்து வருஷங்களுக்கு பிறகு நாங்கள் வாகன இறக்குமதிக்கு அனுமதிக்கிறோம் நாட்டினுடைய அபிவிருத்தியை கருத்தில் கொண்டு. இந்த மாதிரியான ஒரு நிலையில ஏற்கனவே டாலரினுடைய பெறுமதி ஒரு பக்கம் அதிகரித்திருக்கிறது, இதோட பதினெட்டு வீதமான வெட்டும் இணைகிறது. இப்படி இணைந்தால் ஒரு புதிய வாகனத்தை வாங்கக்கூடிய விலை தான், ஆனால் கொஞ்சம் அதிகமான விலையில் தான் இருக்கும். ஏற்கனவே இலங்கையின் சந்தையில் இருக்கக்கூடிய பழைய வாகனங்களோடு பார்க்கிற நேரத்தில் அதிகமான விலையில் தான் அது இருக்கும். அப்படி இல்லை என்றால் இருக்கக்கூடிய வாகனங்களினுடைய விலை குறைந்துவிடும். அதுக்கு பிறகு நிறைய பேர் லீசிங் போட்டிருப்பாங்க, அதுலேயும் பெரிய நஷ்டப்படுவாங்க. அதனால இந்த சந்தை நிலைமைகளை கருத்தில் கொண்டு புதிதாக இறக்குமதி செய்யப்படக்கூடிய வாகனங்கள் ஒரு குறித்த விலையில் இருப்பது குறித்து அவதானம் செலுத்தப்படும் என்கிற விஷயத்தை மத்திய வங்கியினுடைய ஆளுநர் நந்தலால் அவர்கள் குறிப்பிட்டிருந்தார் ஒரு தொலைக்காட்சி நேர்காணல். அந்த விடயம் குறித்து ஜனாதிபதியினுடனான அந்த கலந்துரையாடலிலும் கூட பேசப்பட்டிருந்தார். இரண்டாவது விஷயம் வித்ஹோல்டிங் டேக்ஸ். இது நிலையான வைப்புகளுக்கு ஐந்து வீதமாக இருந்த இந்த வரியை பத்து வீதமாக அதிகரித்தார்கள். ஆனால் ஓய்வூதியக்காரர்கள் இதனால பாதிக்கப்படாமல் அவதானம் செலுத்தப்பட வேண்டும், அதுக்கு ஒரு பொறிமுறை அமைக்கப்பட வேண்டும் என்று ஜனாதிபதி இந்த கூட்டத்தின் போது மீண்டும் அவதானம் செலுத்தியிருந்தார். ஆக இந்த நிதி அமைச்சின் அதிகாரிகளுடனான சந்திப்பின் போது இந்த முக்கியமான விஷயங்கள் பேசப்பட்டிருந்ததை பார்க்கக்கூடியதாக இருந்தது. அது தவிர ஜனாதிபதி பதினான்காம் தேதி சீனாவுக்கான விஜயத்தை மேற்கொள்ளப் போகிறார். முதலாவது இந்தியாவுக்கான விஜயம், அடுத்து சீனாவுக்கான விஜயம் இடம்பெறப் போகிறது. இனி அடுத்ததா இன்னும் ஒரு செய்தியோடு நாங்கள் இந்த செய்தி தொகுப்பை நிறைவு செய்து கொள்ளலாம். உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், அண்மையில் மியன்மார்ல இருந்து ரோஹிங்கிய முஸ்லிம்கள் ஒரு படகுல இருந்து வந்து முள்ளிவாய்க்காலில் கரையொதுங்கி இருந்தார்கள். அதுக்கு பிறகு அவர்கள் ஒரு முகாமில் தங்க வைக்கப்பட்டிருந்தாங்க. இப்போ இவர்களை மீண்டும் மியன்மாருக்கு அனுப்பிவிடாதீர்கள் என்று சொல்லி அண்மையில் முஜிபுர் ரஹ்மான் பாராளுமன்ற உறுப்பினர் குரல் எழுப்பியிருந்தார். அதுக்கு பிறகு பாராளுமன்றத்தில் ரிஷாட் பதியுதீன் அவர்களும் கூட இது சம்பந்தமாக பேசி ஒரு கோரிக்கை ஒன்றை முன்வைத்தார். இந்த இன்றைய தினம் நாங்கள் பார்த்திருந்தோம், செவ்வாய்க்கிழமை ஃபைசர் முஸ்தபா பாராளுமன்ற உறுப்பினரும் கூட இது குறித்து பேசியிருந்தார். இந்த மியன்மார் அகதிகளை வந்து ரோஹிங்கியா முஸ்லிம் அகதிகளை மீண்டும் மியன்மாருக்கு அனுப்பிடாதீங்க, அது மிகப்பெரிய ஒரு பயங்கரமான நிலை, அங்கே வாழ முடியாதுன்னு சொல்லி தான் மிகப்பெரிய உயிர் ஆபத்துகளை எல்லாம் எதிர்கொண்டு அவர்கள் இந்த மாதிரி இலங்கை கரையில் கரையொதுங்கி இருக்கிறார்கள். அவங்கள வந்து ஐக்கிய நாடுகள் சபையிடம் ஒப்படைத்து அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு இன்னும் ஒரு நாட்டுக்கு அவர்களை அனுப்புகிற திட்டம் குறித்து அவதானம் செலுத்துங்கள், மீண்டும் அவர்களை மியன்மார் நாட்டுக்கு அனுப்பி வைத்து விடாதீர்கள் என்கிற ஒரு கோரிக்கை ஒன்று பாராளுமன்றத்திலும் அரசாங்கத்திடம் முன்வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த தகவலோடு விடைபெறலாம். மீண்டும் இன்னும் ஒரு செய்தி தொகுப்பில் சந்திப்போம்.